இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேமுதிக வேட்பாளர் திரு நல்லத்தம்பி அவர்கள். அவரிடம் அந்த தொகுதிகள் குறித்த பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சார், இப்போது எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருக்கு. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இருக்கிற உங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது இப்போ?
நம்ம வந்து திருவள்ளூர் தனி தொகுதியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் அதிமுக கூட்டணியில் நம்ம கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் கேப்டன் அவர்களோட ஆசீர்வாதத்துடன் அன்னியார் அவர்கள் அறிவித்தாங்க.
ம்
அதே போல் நம்ம தேர்தல் காலத்தில் போய் இறங்கி பணியாற்றணும். மக்களை நல்ல முறையில் சந்தித்தோம். இன்றைக்கி மக்களை சந்தித்ததில் இன்னைக்கு பெருவாரியான மக்கள் இந்த போலிங் டைமில் போயிட்டு நம்ம விசிட் போவோம் பூத்துக்கெல்லாம் பார்க்குறதுக்கு.
ம்
அப்போ போகிறப்ப எல்லோரும் உங்களுக்கு தான் போட்டோம், நீங்கள் வந்து எங்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களை நீங்கள் பார்த்துக்கணும், முன்னாடி இருந்த ஒரு எம்பி மாதிரி இருக்கக்கூடாது, நீங்கள் எங்களை பார்த்துக்கணும், எங்களுக்காக பணி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஸோ ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்ததாக அந்த இடத்துல அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்துருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. ஓகே.
ஆமாம், மக்கள் அந்த இப்படி தான் சொல்லியிருக்காங்க.
தொகுதியினுடைய பிரச்சனைகளை அனலைஸ் பண்ணியிருப்பீங்க, அதுக்கான சொல்யூஷன்ஸ்லாம் என்ன வச்சுருந்துருக்கீங்க?
தொகுதியுடைய பிரச்சனைகள் வந்து பிரதான கோரிக்கை வந்து அங்கே அந்த மீனவ மக்கள் பிரச்சனை சார்.
ம்
பழவேற்காடு, ஆரம்பாக்கம் அந்த அந்த ஏரியாவில் வந்து நீண்ட நெடுங்காலமாக முகத்துவாரம் வந்து தூர்வாரப்படாமல் அந்த இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அது பணிகள் வந்து தொய்வாக இருக்குது, அது வேகப்படுத்தி தரணும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து அந்த விவசாய மக்கள் அதிகம் திருவள்ளூரில். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய விவசாய நிலங்கள் பாதிக்காத வண்ணம் இங்கே வந்து வேறு மருந்து தொழிற்சாலையோ அல்லது வேறு ஏதாவது தொழிற்சாலைகள் வந்து எங்களுடைய விவசாய நிலங்கள் பாதிக்கக்கூடாதுன்னு அந்த மக்களுடைய கோரிக்கை. இன்னொன்று வந்து என்னென்னா, தமிழ்நாட்டில் உள்ள திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த தமிழ் இளைஞர்களுக்கு அங்கே வேலைவாய்ப்பு இல்லை.
ம்
பல்வேறு நிறுவனங்கள் இருந்தாலும் வேலைவாய்ப்பு அங்கே இல்லை. வடநாட்டை சேர்ந்தவன் தான் இருக்காங்க, அவங்களும் மனிதர்கள் தான். இருந்தாலும் அந்தந்த மாவட்டத்துக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களுக்கு முன்னுரிமை தரணும்ல. பெரும்பாலான இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் நம்ம என்ன சொல்லியிருக்கோன்னா, நம்ம வெற்றி பெற வச்சு நம்ம வந்த உடனே நம்ம வந்து எல்லா ஃபேக்ட்ரிலையும் போய் ஹெச்ஆர்களை அணுகி நம்ம வேலைவாய்ப்பு முகாம் நடத்தி வேலைவாய்ப்பு பெற்று தருவோம்னு சொல்லியிருக்கோம்.
ம் ஓகே. ஸோ இப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்ககிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்குது.
ஆமாம்,
இப்போ தொகுதியை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான விஷன் ஒரு பிளான் என்ன வச்சுருக்கீங்க நீங்கள்?
தொகுதியை மேம்படுத்தணும் சார். ஏற்கனவே நம்ம தலைவர் வந்து இதில் விருதாச்சலம் போட்டியிடுறப்போ கூட போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரிஷிவந்தியத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அப்போ தலைவர் என்ன செஞ்சாருன்னா, தொகுதி மேம்பாட்டு நிதியை முறையாக செலவு பண்ணார். முறையான வழியில், அதை மக்களுக்கு சென்றடைகிற வழியில் அந்த சமூக நலக்கூடங்கள், ரேஷன் கடைகள், இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை கையில் எடுத்தார்.
ம்.
அதே மாதிரி மத்திய அரசிடம் அணுகி ஒரு பெரிய மேம்பாலத்தை, இந்த மணலூர்பேட்டை மேம்பாலத்தை தலைவர் கட்டி கொடுத்தாரு. அவர் வழி வந்த நம்ம வந்து மக்களுக்கு பணி செய்யணுன்ற எண்ணத்தில் இன்றைக்கி இருக்கோம். அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டம் முழுவதுமே வந்து ஒரு காடு போல தான் காட்சி அளிக்குது. ரோடுகள், சாலைகள் வந்து செப்பனில்லை. இதெல்லாம் நம்ம வந்து மக்களுக்கு செஞ்சு தருவோம்.
ஓகே. ஸோ திமுக கூட்டணி இப்போ திமுகவை தாண்டி வெற்றி பெற முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு அப்போ?
நம்பிக்கை இருக்குது இருக்குது இருக்குது.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு வந்து தலைவருக்கு, அதாவது தலைவர் இருந்த காலத்தில் அவருக்கு நம்மளாம் வந்து செய்யலை, வாக்களிக்கலை. ஒரு உயர்ந்த உள்ளம் படைத்த ஒரு நல்ல மனிதனை நம்ம இழந்துட்டோம். அவருக்காக அவர் சார்பில் நிறுத்தப்படுற நிர்வாக நல்ல தம்பி மாதிரி ஆளுக்கு நம்ம வாக்களிக்கணும். வாக்களித்து அவருடைய வழியில் இவங்க வந்து பணி செய்யணுன்ட்டு மக்கள் வந்து நம்மளை வரவேற்பு கொடுக்குறாங்க.
ஓகே. ஸோ தேமுதிகவுக்கு வாய்ப்பு அளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
வாய்ப்பளிக்கணும், முரசு சின்னத்துக்கு வாக்களிக்கணும்.
அது விஜயகாந்த் அவர்கள் மீதான ஒரு பார்வையின் அடிப்படையில்.
ஆமாம், பார்வையின் அடிப்படையில் அவர் மேலே இருக்கிற ஒரு பாசம், அவர் மேலே இருக்கிற பற்று இன்னைக்கு மக்கள் மத்தியில் இருக்குது.
ஓகே.
அவர் ஆன்மா சாந்தி அடையணும்னா அவருடைய நிர்வாகிகளை வெற்றி பெற வைக்கணும் முரசு சின்னத்துக்கு அப்படின்னு மக்கள் எழுச்சியோடு இருக்காங்க.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போங்க சார். தேர்தல் முடிவு வர்ற அன்னைக்கு பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி சார், நன்றி சார்.